காவலில் புலனை வைத்த கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டுழிதறிகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே மூவுலகுண்டுமேழ்ந்த முதல்வனின் நாமங்கற்ற ஆவலிப்புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேதநூல் பிராயம் நூறு மனிதர்தாம் புகுவரேனும் பாதியும் உறங்கிப் போகும் நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும் பிணிபசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. மொய்த்தவள் வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான். இத்தனை அடியரானார்க்கு இரங்கும் நம் அரங்கநாயா பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. வேண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய்ப் பாடியாடி தொண்டு பூண்டமுதம் உண்ணா தொழும்பர் சோர் உகக்குமாறே. மரம் சுவர் மதிலெடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும் போதறிய மாட்டீர் அறம் சுவராகி நின்ற அரங்கனார் காற்செய்யாதே புறம் சுவர் கோலம் செய்து புல்கௌவ கிடக்கின்றீரே. புலையறம் ஆகி நின்ற புத்தொடு சமணம் எல்லாம் கலை அறக்கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம் தலையறுப்புண்டும் சாவேன் சத்தியம் காண்மின் ஐயா சிறையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான்.